நியாய விலை கடைகளில் விவசாயிகள் விளைவிக்கக்கூடிய எண்ணெய் வித்துக்களை மானிய விலையில் அரசு வழங்க வலியுறுத்தி சென்னை தலைமைச் செயலகத்தை நோக்கி பேரணியாக சென்ற விவசாயிகளை போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்தனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில் நியாய விலை கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக விவசாயிகள் விளைவிக்கக்கூடிய எண்ணெய் வித்துக்கள் வழங்கப்படும் என திமுக வாக்குறுதி அளித்தது. இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படாததை கண்டித்து சேப்பாக்கத்தில் இருந்து தலைமைச் செயலகம் நோக்கி விவசாயிகள் பேரணியாக செல்ல முயன்றனர். அப்போது அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் விவசாயிகள் அனைவரையும் குண்டுக்கட்டாக கைது செய்தனர். இதையடுத்து பேட்டியளித்த விவசாயிகள் திமுக அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் தங்களை ஏமாற்றிவிட்டதாகவும் இதற்கான விளைவுகளை அரசு சந்திக்க நேரிடும் என்றும் எச்சரிக்கை விடுத்தனர்.
விவசாயிகள் கடுமையான நஷ்டத்தில் இருக்க வெளிநாட்டு விவசாயிக்கு வெளிநாட்டு கம்பெனிக்கு எதுக்கு தமிழ்நாட்டு வரி பணத்தை எடுத்து கொடுக்கிறாரு? ஆக இன்னைக்கு தேங்காய் வீழ்ச்சி, நிலக்கடலை விலை வீழ்ச்சி, விவசாயிகள் செத்துட்டு இருக்கிறான். முதல்வர் இதைத்தான் விரும்புறாரா? நான் கேட்கிற முதல்வர் அவர்களே, உங்களுக்கு ஓட்டு போட்ட தமிழ்நாட்டு விவசாயிகளா இல்ல மலேசிய விவசாயிகளா? வரப்போற தேர்தலில் நீங்க யார்கிட்ட போய் ஓட்டு கேட்க போறீங்க? மலேசிய விவசாயிட்ட போய் ஓட்டு கேளுங்க, இந்தோனேசிய விவசாயிட்ட ஓட்டு கேளுங்க, தமிழ்நாட்டு விவசாயிட்ட எதுக்கு வர்றீங்க? நீங்க முழுக்க முழுக்க விவசாயிகள் விரோத வேலையை செய்து விட்டுருக்கீங்க.